நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
எழுபத்தி ஐந்தாவது பெரியார் புலிகள் வனச்சரக தினத்தை முன்னிட்டு ஜீப்பில் ஊர்வலமாக வந்த கேரள வனத்துறையினர் வரக்கூடாது என ஆர்ப்பாட்டம் செய்த தமிழக விவசாயிகள். கேரளாவில் அமைந்துள்ள பெரியார் புலிகள் சரணாலயத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு தினத்தை முன்னிட்டு தமிழக எல்லையில் உள்ள குமுளியிலிருந்து சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜீப்புகளில் கேரள வனத்துறையினர் தமிழகத்தில் உள்ள தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள மேகமலை மணலூர் பகுதிக்கு லோயர் கேம்ப், கூடலூர், கம்பம் வழியாக ஊர்வலமாக வந்தனர். அவர்கள் வரும் வழியில் கம்பம் பைபாஸ் சாலை துவங்கும் இடத்தில் தமிழக விவசாயிகள் மற்றும் மேற்பட்டோர் வாகனத்தை வழிமறித்து தடுக்க முயற்சி செய்தனர். ஆனால் அவர்களை தமிழக காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனால் சாலையின் ஓரத்தில் நின்ற தமிழக விவசாயிகள் கேரள வனத்துறையினர் தமிழகத்துக்குள் வரக்கூடாது என கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பின்னர் ஆர்ப்பாட்டம் செய்தவர்களை காவல்துறையினர் சமாதானம் செய்து திருப்பி அனுப்பி வைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.